மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற பாரத்தையும் நம்மை நெருக்கி நிற்கிற பாவத்தையும் விட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடே ஓடக்கடவோம். ஹல்லேலூயா. Hi, hello, praise Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆவியானவர் இந்த வார்த்தையின் மூலமாக என்னோடு இடைப்பட்டார். இதை மற்றவர்களுக்கு நான் சொல்ல வேண்டும் என்று ஆவியானவர் என்னை ஒரு உந்துதல் கொடுத்ததுனால நான் இப்போ இதை பேசுகிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தோம். கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பிட்டோம். காலையில் ஏர்லி மார்னிங் கிளம்பி சீக்கிரமாக போயிட்டோம். நானும் ஒரு சிஸ்டரும் சேர்ந்து டீ சாப்பிட்டு வரலாம், ஏன்னா ரொம்ப ஏர்லியாக வந்துட்டோம், ஃபுட்டு இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, வாங்க டீ சாப்பிடலான்னு கடைக்கு போனப்போ காலையிலேருந்து ரெய்னிங்காக இருந்துச்சுங்க, கொஞ்சம் மழை பெய்து கொண்டு இருந்தது. அப்போது நாங்கள் போயிட்டோம். கரெக்டாக நாங்கள் நடந்து போயிட்டு ஒரு ஷாப்பு, அந்த ஷாப்புக்குள்ளே போக போகிறோம். அப்போ வந்து நான் அப்படி சுற்றி பார்த்துட்டு வரேன். அவங்க கிரேஸ் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சிஸ் அப்படின்னு, பார்த்து வாமா அப்படின்னாங்க. என்னாச்சு அப்படின்னு, இல்லை இந்த இடம் வழுக்குது பாரு, நான் விழுந்திருப்பேன், நீ கவனிக்கலாத, அதனால தான் நான் சொல்கிறேன்னு. கீழே குனிஞ்சு பார்த்தா அவங்க ஸ்லிப்பர் வந்து அப்படியே ஸ்லிப்பாக இருக்குது அந்த மண்ணில், அந்த சேரில் அப்படியே வழுக்கி இருக்குது. அது ஆக்சுவலி சேர் மாதிரியே தெரியல பார்க்குறதுக்கு, நார்மல் தரம் மாதிரி இருக்குது. இவங்க காலை வைக்கும் போது தான் சேருன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த செருப்போட தடம் அதில் இருந்தது. இன்னைக்கு எப்படி நான் பார்க்காத அந்த பாதையிலே எனக்கு முன்னாடி கால் வைத்து அது வழுக்குகிறது, ஒரு வேளை வழுக்கி இருந்தால் நான் விழுந்திருப்பேன், நீ அதை செய்து விடாதே என்று எனக்கு ஒருவர் எச்சரித்தாரோ, அப்படித்தான் வேதம் முழுவதும் நான் இதன் வழியாக கடந்து சென்றேன். நான் இதெல்லாம் பட்டுட்டேன், நான் விழுந்துட்டேன், நான் அடிபட்டேன், காயம்பட்டேன், கஷ்டப்பட்டேன், நீனும் அந்த வழியாக கோத்ரு பண்ண வேணாம், அதனால இதில் எச்சரிக்கையாக இரு என்று சொல்லி அத்தனை பரிசுத்தவான்களும் உங்களுக்காக எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. பரிசுத்தவான்கள் எல்லாருமே என்று நம்மில் அநேகர் நடந்து சென்ற பாதைகளிலே ஏற்கனவே அவர்கள் நடந்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் நடந்து சென்று முடித்து விட்டார்கள் அந்த பயணத்தை. அந்த பயணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா அவங்களோட முதல் அனுபவம் அது. முதல் அனுபவம் என்றால் முதல் முதலில் ஒரு மனிதனுக்கு ஏற்பட்ட அனுபவமாக இருந்தது. பைபிள்ல இருக்கிற பரிசுத்தவான்கள்ல ஒவ்வொருவரும் போன சோதனையின் வழிகள் அவங்க தான் அதை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ண மனுஷனா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அதனால தான் அவர்களை சாட்சிகள் என்று சொல்கிறோம், அவர்களை உதாரணமாக கொண்டிருக்கிறோம். இப்ப நம்மெல்லாம் அவங்க ஏற்கனவே பார்த்ததை தான் பார்க்குறோம். ஆனா அவர்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் பார்க்காததை, எந்த மனுஷனும் பார்க்காததை அவங்க பார்த்துருக்குறாங்க, அவங்க கடந்திருக்கிறாங்க, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நம்ம சொல்றோம் வேதனை, வலி, நோய், குறைவு, வறுமை என்று அநேக பாதை வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோமே, இதை நம்மை தவிர யாருமே அனுபவிச்ச மாதிரி தெரியலையே. அதெல்லாம் பொய் இல்லை. நம்ம சுற்றி இருக்கிறவர்களே நிறைய பேர் அதை ஃபேஸ் பண்ணால் கூட நமக்கென்று இந்த அனுபவம் ஏற்படும் போது நமக்கு அது புதுசாக இருக்குது இல்லைங்க. முதல் முதலாக அந்த அனுபவத்தை ஃபேஸ் பண்ண, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முதல் மனிதனாய் இந்த உலகத்தில் இருந்தவர்கள் தான் அதை எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். தாவீது முதன் முதல்ல ஆடு மேய்த்த ஒரு சிறுவன் அரசனானான். ஆபிரகாம் முதல் முதல் தன் பிள்ளையை பலியிடச் சொன்ன கடவுள் சோதித்த முதல் மனிதன். யோசேப்பு சிறைக்குள்ளே வச்சு, அடிமைத்தனத்தில் வச்சு சிறையிலிருந்து அரச உயர் பதவிக்கு போனவன், நாடு ஆள வந்தவன். அப்படியே அந்த லிஸ்ட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷர்களுக்கும் நடுவில் இந்த மாதிரி சோதனையை அனுபவித்த முதல் மனிதர்களாக அவர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் நாம் அப்படி இல்லைங்க. நமக்கு முன்னாடியே இந்த வலியை தாங்கினவங்க, இதன் வழியாக கடந்து போனவங்களாம் இருக்கிறார்கள். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, நம்ம மேலே பாரமாக இருக்கிற கவலை எடுத்து போட்டு, எனக்கு முன்னாடியே சில பேர் முன்னுதாரணமாக இருந்துட்டு போயிருக்காங்க. இப்போ நான் போகிற வழிக்கு அவங்க வழி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது எங்கே சறுக்கும், எங்கே விழுவும், எங்கே பள்ளம் இருக்கும், எங்கே மேடு இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒருவேளை அந்த சோதனை வழியாக நம்ம போனாலும் கூட ஏற்கனவே எது எது எங்கே இருக்குன்னு தெரியும் நமக்கு. அவங்களுக்குலாம் அது தெரியாமே போயிருக்கிறாங்க. ஸோ அவங்க படத்தை பார்த்துட்டோம், அவங்களுக்கு முன்னாடி படம் போட யாரும் கிடையாது. ஸோ அவங்க எப்படி தைரியமாக கர்த்தரை கண்ணை மூடிட்டு விசுவாசிச்சாங்களோ, நடந்தாங்களோ, அது மாதிரி இதை பார்த்ததுக்கு அப்புறமும் கூட நம்ம விசுவாசிக்காம இருந்தானா அதை விட பெரிய பாவம் கூட ஒன்றுமே இல்லை. விசுவாசம் இல்லாமல் இருப்பது தான் உலகத்தில் பெரிய பாவம். ஸோ இது உங்கள் காதுகளுக்கு வந்து சேருமானால் அது உங்களுக்கான வார்த்தை தான். நீங்கள் இப்போ கடந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைக்கான பதிலை தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. உட்கார்ந்து வேதத்தை படிங்க, தேடி ஆராயுங்க. அப்போது அதில் எல்லா விதமான சொல்யூஷனும் உங்களுக்கு வெளிப்படும். அப்பொழுது நீங்கள் மூட்டை மாதிரி பாரத்தை சுமந்துட்டு கவலையை சுமந்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லாத்துக்கும் சொல்யூஷனே வழியும் கண்டுபிடிப்பீங்க. தைரியமாக வாழ்வீங்க, விசுவாசமாக இருப்பீங்க. கர்த்தரிடத்திலிருந்து நன்மையும் கிருபையும் பெற்றுக்கொள்வீங்க. God bless you. Thank you.
மேகம் போன்ற சாட்சிகளே, எம்மை முன் சென்ற சுத்தர்களே, பரலோகத்தின் வீதிகளில் எங்கள் ஓட்டத்தை காண்பவரே, இவ்வுலகென்னை மயக்கையிலே, சாத்தானின் சதிகள் வளைக்கையிலே, இவ்வுலகென்னை மயக்கையிலே, சாத்தானின் சதிகள் வளைக்கையிலே, உங்கள் சாட்சியை நினைத்திருப்போம், உந்தன் ஓட்டத்தை தொடர்ந்திடுவோம். அக்கினி உள்ளே வேகவில்லை, தண்ணீரின் உள்ளே மூழ்கவில்லை, கடும் புயல் அடித்தும் அசையவில்லை, உன்னத தேவனின் சீஷர்களே.